மகா கணபதிய நமக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கும்பராசிக்கான வீடியோ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகநிலை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் சனி பகவான் ஆட்சி பலம் அந்த அந்தளவு விசேஷம் கிடையாது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஜென்மத்தில் சனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஏழரை சனிக்கான காலகட்டங்கள் ஜென்ம சனிக்கான காலகட்டங்கள் அப்படின்னு விதிங்க இது இப்போதான் வந்தார் அப்படின்னு சொல்ல முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேயே வந்துட்டாருங்க இது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியக்கூடிய காலகட்ட வரலுமே இங்கே இங்கே தான் இருக்க போறார் அப்போ ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சிந்தித்து செயல்படணும் ஒரு தரைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படணும் எடுத்தேன் கவர்த்த மாதிரி செயல்படக்கூடாதுன்ற விதிங்க அதே நேரத்தில் இந்த கும்பராசி அன்பர்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவு புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கேள்ந்து போடுறதோ கொடுக்கல் வாங்குற விஷயமோ இன்னொரு மூன்று வருட காலத்துக்கு செய்யாமல் தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஏதாவது நீங்கள் அகலக்கால் வைக்கிறீங்கனாக்கா அதில் கொஞ்சம் நட்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ஏழரை சனி ஒரு மனிதனுக்கு எப்பெல்லாம் வருதோ அந்த நேர தான் முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தின் தொகுப்புகளை அறிந்து அதுக்கு தகுந்த தண்டனைகள் வணங்குவதற்காகவே இந்த சனி பகவான் உங்கள் ராசிநாதன் சனி இருந்தாலும் கூட இந்த சனி பகவான் நீதிமான் இருந்தாலும் குற்றம் செய்தவருக்கு தண்டனை கொடுக்கன்ற விதியில் இருப்பார் அதனால இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களானது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆனா நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடந்தீங்கனாக்கா உங்களை எந்த விதத்திலையும் இந்த சனி பகவான் பாதிப்பை தரவே மாட்டார் ஓரளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி பிரச்சனைகள் வளர்ச்சிகள் தராக போயிட்டாலும் கூட பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையானது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு அதனால தன்னிலை மாற்றம் அடையாம ஒரு மனிதன்னா தான் வாழணும் இப்படிதான் இருக்கணுன்ற மாதிரி கட்டுக்கோப்போட சுய சிந்தனையோட நீதி நேர்மையோட முக்கியம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த கும்பராசிக்காரர்கள் செயல்பட தொடங்கிட்டீங்க அப்படின்னாக்கா சனி புகானால பெரிய லெவலில் பாதிப்பு கிடையாது ஆனால் அதை மீறி ஏதாவது ஒரு சில காரியங்கள் செய்யுறீங்கன்னாக்கா செய்த குற்றத்துக்கு இந்த காலகட்டத்திலேயே நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களும் உருவாகுன்றீங்க என்ன சார் எடுத்தவொடனே பயமுறுத்துறீங்களா அப்படின்லாம் கேட்க வேண்டாம் ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை தஞ்சரவு கோர்ட்டு கேஷு மனநிமதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உறவினருடைய பகமை பாராட்டுறது இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கணுன்றது உங்களோட ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சோதனைக்கான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குது இந்த மாதத்திலிருந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கையாக செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை விதிங்க அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்கா தனாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் நான்காம் இடத்துல உக்காந்துருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் தன நான்காம் இடத்துல உட்காந்துருக்கனால புதுமையாக இந்த நேரத்தில் வீடு வாசல் வாங்கலாமா வீடு வாசல் கட்டலாமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்கள் மனதில் ஓடும் கண்டிப்பாக வாய்ப்பு கிடச்சிதுனாக்கா இந்த நேரத்துலேயே வீடு வாசல் கட்ட தொடங்கினீங்க ஏன்னா நான்காம் இடம் தான் வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் அப்படின்ற விதிங்க அப்போ நான்காம் இடத்துல குருபான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பழைய பழமையான வீடு வாசலை இடிச்சுட்டு புதுமையான வீடு வாசல் கட்டுறதுக்கான யோக காலகட்டம் உருவாகுதுன்ற விதிங்க அப்போ இந்த நேரத்தில் வீடு வாசல் கட்டணுனாக்கா கொஞ்சம் கடன்கள் வந்துருமே சார் செய்யலாமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கடன் வந்தாலும் தவறே கிடையாதுங்க ஏன்னா ஏழச்சனி நடக்கும் காலகட்டத்தில் அன்னைக்கு உழைச்சி அன்னைக்கு சாப்பிடக்கூடிய நபர்களுக்கே ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரல கடன்கள் வந்தே தீரும்ன்ற விதிங்க அப்போ அவங்க உங்களோட தகுதிகள் நீங்கள் எந்த நிலைமையில் இருக்குதுன்னு பார்த்துங்க அதுக்கு தகுந்த மாதிரி கடன்கள் வந்தே தீரும் இந்த கடன்கள் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதுங்க ஒரு மனிதனுக்கு ஏழச்சனி ஒன்று வந்துட்டாலே கடன்றது ஒன்று வந்துடும் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க அப்ப கடன் வந்துருச்சு கடன் வர்றதுன்னாக்கா அதை நீங்க மனப்பூர்வமா ஏத்துக்கணும் அப்ப கடன் எப்படி நீங்க ஏற்படுத்திக்கலாம் நான்காம் இடத்துல குருபவன் யோசிக்காம வீடு முறை வாசல் கட்ட தொடங்கணும் முக்கியமாக வீடு கட்ட பார்த்து லோன் போட்டு முடிஞ்சான் கடன்கள் அதிகமாக இவங்க கொடுத்துட்டு போயிடுவான் கடன்கள் கொடுத்தாக்கா உங்களுக்கு உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ சண்டை சச்சரோ ஒம்புகளோ வராது நீங்க இந்த லோன் போட்டு வீடு கட்டாமல் விட்டீங்கன்னாக்கா நோய் தொந்தரவுகள் வரும் குடும்ப உறவுகளை பிரச்சனைகள் வரும் தாத்தா அந்த குடும்ப உறவுகளை மூத்தவர்கள் யாராக இருந்தாலும் நோய் நொடிக்கா செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் சாதாரண சின்ன பிரச்சனைகளும் பெரிய லெவலில் கேஸ் வழக்குகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் இது மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய காலகட்டமும் தொடர ஆரம்பிச்சிடும் அதனால் இந்த மாத காலகட்டத்தில் இருந்து எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் ஒரு தடவை ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படுங்க சுபகாரியத்துக்காக செலவு பண்ணணுங்க அகலக்கால் வைக்க வேண்டாம் இந்த நேரத்தில் இருந்து புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கெழுத்து போடுறதோ கொடுக்க வாங்க விஷயமா கண்டிப்பாக செய்ய வேண்டாம் சனிக்கிழமை ஆயிடுச்சுனாக்கா சனிக்கிழமைத்தவரும் சனி பகவானுக்கு சனியின் அம்சமான விநாயகப் பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு விநாயகப் பெருமானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட போட மலை போல வரக்கூடிய பிரச்சனைகள் பனிபோல் விலகும் அதே வேளையில் சனிக்கிழமை அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் ஊனமானவங்க அழுக்குபடிந்து ஆலையோடு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு ஒரு வாட்டுக்கின் தண்ணி வாங்கி கொடுத்து அவங்களோட பசியை தீர்த்திங்க அப்படின்னாக்கா இந்த சனியின் இருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கான வாய்ப்பு உண்டு ஆனால் அதே வேளையில் இந்த நேர காலகட்டத்தில் செலவுகளுக்கு தடைகள் இருக்காது திருமணம் பண்ணக்கூடிய விஷயம் விஷயங்களுக்கு தடைகள் ஏற்படாது அதனால திருமணம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா சனி ஜென்மத்துல நிக்கிறாரே திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம் கண்டிப்பாக திருமணம் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேரத்தில் திருமணத்துக்கான முயற்சி எடுங்க கண்டிப்பாக பண்ணிக்கலாம் ஆனா திருமணம் பண்ணுனீங்க அப்படின்னாக்கா கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விரிசல்கள் இருக்க தான் செய்யும் விட்டு கொடுத்து போய்க்கணும் விதிங்க ஏன்னா ஒரு இந்த சனி பகவான் வந்து எல்லாமே கேட்கறதெல்லாம் கொடுத்துருவார் ஆனால் அதில் வரக்கூடிய பிரச்சனைகளும் கொடுத்துருவா அதை சவால் செய்யறதுக்கு நீங்கள் ரெடியாக காத்துட்டு இருக்கணும் அப்போ இந்த சனி பகவானோட அமைப்பு வந்து இந்த நேரத்தில் ஜென்மத்தில் இருக்கனால திருமணம் வேணும்னு காத்துட்டு இருக்கீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து பாருங்க கண்டிப்பா திருமணம் நடந்துரும் அதே போல் குழந்தை பேருக்காக காத்து இருக்கீங்க தெரியாம சொல்ல வரேங்க குழந்தை பேருக்கு இந்த நேரத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பேர் உருவாத்துக்கான வாய்ப்பு ஆனா குழந்தை பேர் வந்தாலும் கூட குழந்தைக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும் அப்புறம் ஒரு நான்கு வருட காலகட்டத்துக்கு பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும் அதை பத்தின யாருக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் இருக்குங்க மனிதனா பிரச்சனைகள் தான் தீரணும் ஆனா நல்ல விதத்தில் அதை சரி பண்ணிட்டு போய்க்கிறது உங்களோட அறிவின் திறமைன்ற விதிங்க அதனால் இந்த சனி கும்பத்தில் சனி இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் கூட கூட ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது அதனால் சுபர்ணிகள் திருமணம் பண்ணுறது தொழில் சார்ந்த விஷயங்கள் பெய்யிறது இதெல்லாம் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஆனால் சொந்த தொழில் மட்டும் செய்யக்கூடாது ஒருவேளை கும்பராசி என்பவர்கள் யாராவது இருக்கிறீங்கனாக்கா இந்த நேர காலகட்டத்தில் வாய்ப்பு கிடைச்சா ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்புகள் பெறுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தொடர்ந்துருவீங்க இந்த மாத காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கான வாய்ப்புகளும் கூடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு அதனால் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் நன்றி வணக்கம்